கனடாவைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் முப்பது கோடி ரூபாய் லாட்டரி பணத்துடன் தப்பிய தோழி மீது வழக்கு தொடர்ந்துள்ளார். லாரன்ஸ் காம்பெல் தொடர்ந்த இந்த வழக்கில் தனக்கு கிடைத்த பரிசை உரிய அடையாள ஆவணம் இல்லாததால் தோழி மூலம் பெற்றுக்கொள்ளுமாறு லாட்டரி சீட்டு நிர்வாகம் அறிவுறுத்தியதாக தெரிவித்தார். இதனை நம்பி தோழி கிறிஸ்டல் ஆன் மேக்கேயை அழைத்துக் கொண்டு போய் காசோலையை வாங்கி அவரது வங்கிக் கணக்கில் செலுத்தியதாக தெரிவித்தார். இருவரும் லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததால் நம்பி கொடுத்த பணத்துடன் தப்பிச் சென்றவரை தேடியபோது தனது காதலனுடன் அவர் வாழ்ந்து வருவதை கண்டுபிடித்ததாக லாரன்ஸ் காம்பெல் தெரிவித்தார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.